வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ஓபிஎஸ் வெளியே போனதுல இருந்தே பாரதிய ஜனதா அதிமுக கூடாரம் ஒரு பயந்து போய் கிடக்காங்க. என்ன நடக்க போதோ, ஏது நடக்க போதோ, என்ன ஆச்சு, வரா ஒரு தனி அமைப்பு ஆகி ஒரு ஊருக்கு ஒரு பத்து இருபது ஓட்டா பிரிச்சு முதல்ல ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு வாங்கினாருன்னா, ஒரு ஐம்பது தொகுதியில் நின்று நின்றாருன்னா நம்ம வெற்றி வாய்ப்பே பூரா பறி போயிடும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு பயத்துல அவங்க இருக்காங்க பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி. இதுக்கு இடையில ஓபிஎஸ் எப்படி நம்ம கூட்டணியில கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா தலைமை அமித்ஷாவும் மோடி சொல்லி சந்தோஷங்கிறவரை அனுப்பி விட்டதாவே பேசுறாங்க. அண்ணாமலை அவருக்கு சப்போர்ட்டாகவும் ஓபிஎஸ் சப்போர்ட்டாகவும் நயினார் நாகேந்திரன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடிக்கு சப்போர்ட்டாகவும் இருந்து செயல்படுறதா சொல்றாங்க. தேசிய கட்சியில இருக்கக்கூடிய அக்கப்புறம் இது அவன் ஒரு பக்கம் பிடிப்பேன், அவன் ஒரு பக்கம் பிடிப்பேன், அந்த மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்க செய்யற ஓபிஎஸ்ஸை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு தூத்து விட்டாங்க. ஓபிஎஸ்ஸை போய் ஓபிஎஸ் வீட்டுக்காக கார்லாம் போயிடுச்சு. ஓபிஎஸ் கார் போன உடனே ஓபிஎஸ் நான் வர முடியாது போங்க அப்படின்ட்டாராம். உடனே இது நேராக போனோடனே சந்தோஷம் சொல்லிட்டாங்க, வர முடியாதுன்ட்டாரு. உங்க வழி நீங்க பாத்துங்க, என் வழியை நான் பாத்துக்கிறேன், இனிமே உங்களை நம்பி நான் என்னைய வாழ்க்கையை அரசியல் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டதா செய்தியெல்லாம் வந்துகிட்டே இருக்கு. உடனே தினகரனை கூப்பிட்டு ஏன் அவர் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஏன் ஓபிஎஸ் வரமாட்டேங்கிறாரு? ஏன்னா சிங்காரிச்சு மூக்கறுத்து புட்டிய, ஓபிஎஸ் சிங்காரிச்சே மூக்கறுத்து புட்டிய, நல்லா போ நல்லா சடை பின்னி சீவி நல்லா பட்டுப்புடையை உடுத்தி பவுடர் அடிச்சு மஞ்சளை பூசி எல்லாம் பண்ணி கடைசியில் மூக்கறுத்து விட்டா அதே மாதிரி ஆகி போச்சு இப்போ ஓபிஎஸ் நிலைமை. இந்த சூடு பயங்கரமான சூடு நினைச்சிட்டு அந்த பூனை பறிவட்டு ஓடிக்கிட்டு இருக்கு ஓபிஎஸ்ங்கிற ஒரு பூனை. ஆக மொத்தத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியாது, நீங்க கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டாரு, அவர் வந்தாலும் அவர் வாழ்க்கை அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவருக்கும் தெரியும். இனிமே அவர் ஆட்டோமேட்டிக்கா அவர் முதலமைச்சர் பக்கம் போயிட்டாரு, ஸ்டாலின் பக்கம் போயிட்டார். இனிமே இங்க உங்க படம் ஓடுறதுங்கிறது ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஓட்டு ஒரு தொகுதிக்கு ஐம்பது தொகுதியில தனியா நின்றாலுமே அவர் வாங்கிடுவார். ஐயாயிரம் ஓட்டுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனா அவரால் வாங்க முடியும், வாங்கிடுவார் அப்படின்னு நம்ம வச்சுக்கிடுவோம். தினகரனை கூப்பிட்டு நாங்க கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு, நீங்க போய் அவர் பேசுங்க அப்படின்னு அனுப்பி விட்டுருக்காங்க. தினகரன் போய் பார்த்துட்டு இல்ல அவர் சரியா வரமாட்டாரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு அவர் வந்துட்டார். அவங்களுக்கு தலைமைக்கு பிஜேபி தலைமைக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அப்படின்னா ஏன் உறுதியா பேச மாட்டேங்கிறாரு தினகரன் ஓபிஎஸ் சொல்ற காரணம் என்ன? அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இவர் விலக சொல்லிட்டாங்களோ, ஓபிஎஸ் முத போயிடுறது, அப்புறம் தினகரன் போயிடுறது, அப்புறம் ஒவ்வொரு ஆளா கூட்டிட்டு வந்துரு கூட்டிட்டு விலகிட்டு போறது அப்படிங்கிற திட்டம் வச்சிருக்காங்களோ அப்படின்னு பாரதிய ஜனதா தலைமை பயங்கரமா சந்தேகப்படுதான் ஓபிஎஸ்சியும் டிடிவி தினகரனையும். இதுக்கு நம்ம சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, நீ சந்தேகப்பட்டாலும் சரி, நம்புனாலும் சரி, நீ என்ன போதனை சொன்னாலும் சரி, இது ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் ஒரு அருமையான சான்ஸ் வந்திருக்கு, அதை கைவிட்டுறாதே பார்த்துக்கங்க. அவங்களோட வேணாம், பாரதிய ஜனதா கூட்டணி வேணாம், உங்களுக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வேணாம், அது உங்களால ஜெயிக்க முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாளா பதினேழுல இருந்து ஒரு திட்டம் போடுறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி கால் ஊன்றணும், யார் யாரை பிடிக்கணும், எப்படி வரணும் ஒரு திட்டம் போடுறாங்க. ஜெயலலிதா இறந்ததுல இருந்தே ஒரு பெரிய திட்டத்தை வைக்கிறாங்க. ஓபிஎஸ் முதலமைச்சராக்கி, ஒரு சசிகலா பொதுச் செயலாளராக்கி, அப்புறம் எடப்பாடி ஆக்கி, திருப்பி ஓபிஎஸ் ஆக்கி, திருப்பி தினகரனை டம்மி ஆக்கி, சசிகலா உள்ள ஓட்டு, இப்படி பல குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி காரங்க. ஆனா கடைசியில தொடங்கிட்டாங்க அந்த குழப்பத்தை, முடிக்கிறதுக்கு வழி தெரியல. எங்கே போய் முடிக்கணுங்கிற படம் யாருக்குமே தெரியல. யாரு நரேந்திர மோடிக்கும் தெரியல, அமித்ஷாவுக்கும் தெரியல, நட்டாவுக்கும் தெரியல. தமிழ்நாடு அரசியலை எப்படி கொண்டு போய் இதை நம்ம கைவசப்படுத்துறது? முப்பது ஸ்டேட்ல மராட்டியத்துல மாதிரி ஒடிசாவுல மாதிரி நம்ம அப்படியே கையப்படுத்திட்டு வந்தோமே, ஆனா தமிழ்நாடை மட்டும் எப்படி தொடங்கிட்டு ஆனா முடிக்க முடியறாங்க தெரியல, வழி முறை தெரியல. ஏன்னா குழப்பத்தை ஆரம்பிச்சு விட்டாங்க, பதினேழுலயே ஆரம்பிச்சுட்டாங்க. ஜெயலலிதா இறந்ததுல இருந்தே அவனை தூக்கி அவனை போடுறது, இவனை தூக்கி அவனை போடுறது, பஞ்சாயத்து பூரா டெல்லியிலே நடக்கிறது, மாநில அதுக்கு இதுக்கு இல்லாம அப்படி போயிடுச்சு கதை. இப்படி இருக்கும்போது இந்த கதையை எப்படி முடிக்கிறது? இந்த அதிமுக ஒழிச்சு கட்டி அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை ஒழிச்சு கட்டி எப்படி நம்ம ஆளுகைக்குள்ள அந்த கட்சியை கொண்டு வந்து இந்த ஆட்சியை கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி யோசனதே இருக்க ஒழிய பினிஷிங் பண்ண தெரியல. பினிஷிங் பண்ண வாய்ப்பும் இல்லை, வழியும் இல்லை. அதனால ஒரே யோசனை, அந்த தினகரன் மேல பாஞ்சிட்டாங்க. இங்க வா, ஓபிஎஸ் கூட்டிட்டு வந்தாத்தேன் உங்களுக்கு இந்த கூட்டணியில இடம், இல்லைன்னா உங்களுக்கு இடம் கிடையாது, நீங்க போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. ஓப்பனா பேசிட்டாங்க. இது அருமையான வாய்ப்பு தினகரனுக்கு. ஒரு டாட்டா காட்டிட்டு பிடிச்ச சனியை முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நீ வாட்டுக்கு வந்துகிட்டே இருங்க. என்ன பண்ண போறாரு, என்ன பண்ண போறாரு, ரைடு பண்ணிடுவாருன்னு பயப்படுறீங்களா நீங்க? தினகரன் எதுக்கு பி பிஜேபி ரைடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பயப்படுறீங்களா? ரைடு பண்ண மாட்டேன், மயிர் பண்ண மாட்டேன். ஏற்கனவே ரைடு பண்ணி எதுக்கு எடுத்தாலும் அராஜகம் பண்ணிட்டேன். என்ன பண்ணேன், ஏற்கனவே நூறு சீட் நூத்தி சீட்டு குறைஞ்சி வச்சு பாராளுமன்றத்துல டிவியில போட்டுக்கிட்டு வந்தா அதான். போன வருஷம் ஓட்டு எண்ணிக்கையிலேயே ஏன் பாரதிய ஜனதா கூட்டணி நானூறு பிடிக்க முடியாது, ஏன் வரல ஏன் வரலன்னு சொல்லும்போது எதுக்கு எடுத்தாலும் பிடிக்காத பூரா ரைடு வர்றது, இன்கம் டாக்ஸுங்கிறது, சிபிஐங்கிறது, அதுங்கிறது, இதுங்கிறது பெரிய பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி அதனால இந்த அராசகத்தை மக்கள் விரும்பல, இந்திய மக்கள் விரும்பல, எல்லா அரசியல் கட்சியிலும் ஒடுக்குறது அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத பாத்துக்கிட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு எந்த ஐடியும் ரைடெல்லாம் கிடையாது, எந்த சிபிஐ பழி வாங்குறதெல்லாம் கிடையாது, எந்த இன்கம் டேக்ஸும் யார் வீட்டுக்குள்ள போய் முன்னாடி மாறி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்த மாதிரி ரைடெல்லாம் அப்ப கிடையாது, விட்டுட்டாங்க. இதுக்கு மேல பார்த்தோம்னா ரொம்ப ஓவரா வெறுத்துருவாங்க மக்கள், நம்மளை தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டான்னு பாரதிய ஜனதாக்காரன் பயந்துவாங்க. இப்ப அதுல இருந்துதான் இப்ப ஆடி போய் கிடைக்க. இப்ப தினகரன் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தினகரன் ஓபிஎஸ் நீங்க யாராரோட போய் சேருமோ தனியா சேருங்க, உங்க பலத்தை இதுல காட்டிடுங்க. இதுலதான் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ், ஒரு சாக் பாட்டா அடிக்க போகுது. அதை பாத்துங்க. உங்களுக்கு அடிக்குதோ அடிக்கலையோ அந்த கூட்டணி முடிஞ்சு கதை. அதை பாத்துங்க. அவர் பழனிசாமியோட சேர்ந்து பாரதிய ஜனதாக்காரன் கடல்ல போனாலும் சரி, பாரதிய ஜனதாக்காரனோட சேர்ந்து பழனிசாமி கடலுக்குள்ள போனாலும் சரி, உங்களுக்கு தேவையில்லை. நீங்க சசிகலா தினகரன் மூணு பேரும் அப்படியே ஏறிக்கங்க, ஓபிஎஸ் எல்லாரும் அப்படியே மேல ஏறி நீங்க கரைக்கு வந்துடலாம். இதே ஒரு அருமையான சான்ஸ் வந்து, அருமையான வாய்ப்பு வந்து. அதனால பாரதிய ஜனதா உத்தரவுக்குள்ள நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம், நீங்க ஒன்றும் மயங்க வேணாம், தூக்கி வெளியே வச்சுட்டு வந்துருங்க. அதை கிடக்காங்க, என்ன பண்ண போறாரு? என்ன உங்களோட ஒண்ணுமே கிடையாது, காசே உங்களோட கிடையாது. தினகரன்ட்ட காசு சல்லி பைசா கிடையாது, ரைடும் கிடையாது, மயிரும் கிடையாது. என்ன இருக்கு வீடு, வெறும் வீட்டுல போய் என்ன ரைடு பண்ண போறேன்? ரைடு பண்ணா பண்ணட்டும் பாப்பா, சந்திப்போம். அப்படியே ரைடு பண்ணா பண்ணட்டும், ஏதாவது போய் போய் டாக்குமெண்ட் எடுத்து வந்து அப்படி சந்திப்போம். எந்த எத்தனை நாளைக்கு குடிஞ்சுக்கிட்டே இருக்கிறது? வெள்ளைக்காரனுக்கு என்ன பட்ட கப்பம் கட்டினாம்பிளையா படி பணிஞ்சுக்கிட்டே போறதா? தேவையில்லை. இந்த நேரம் தான் உங்களுக்கான நேரம். இந்த நேரம் தான் நீங்க தைரியமா செயல்படக்கூடிய. அதனால எப்படி ஓபிஎஸ் வெளியே போனாரோ நம்ம தினகரன் வெளியே போயிருங்க. அந்த கூட்டணி ஜெயிக்குது தோக்குது, ஆனா உங்களுக்கு இதுல இருந்து ஒரு வாழ்க்கை ஆரம்பிச்சிடும்.